அதாவது நேற்று வந்து செய்தியில பார்த்தீங்கன்னா, பேப்பர்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு முப்பதாயிரம் வாங்கியிருப்பார் ஒருக்க. அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு வட்டின்றது முறையில ரெண்டு லட்சத்துக்கு மேல வட்டி போட்டிருக்காங்க. அந்த வட்டியை கட்ட முடியாம அவங்க ரெண்டு பேரும், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பண்ணை, அதாவது அடிமையா போய் வேலை பார்க்குறாங்க. காசு அவங்களால கட்ட முடியல. தாம்பரம் நினைக்கிறேன், தாம்பரத்துல இருந்து தாம்பரத்துல அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. தாம்பரமா என்ன ஊருன்னு தெரியல. முப்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு லட்சம் போட்டு அவங்க வந்து கட்ட முடியாம அவங்க வந்து நான் இத்தனை வருஷம் நீ வந்து பண்ணைக்கு இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆடு மேய்க்கிறதுக்கு பண்ணைக்கு இருந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி சேர்ந்து வெளியூர்ல அவங்களுக்கு அடிமையா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மதுரையில இருக்கிற மதுரையில இந்த ஆடு வச்சிருப்பாங்க ஒருக்க, அந்த ஆட்டுக்காரங்களுக்கு ஆள் தேவைப்படும்னு சொல்லி அங்க இருக்கிறவங்களுக்கு அங்க இருக்கிறவன்ட்ட போய் இந்த மாதிரி ஆள் தேவையா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, நம்மகிட்ட ஒரு ஆள் இருக்காங்கப்பா, ரெண்டு பேரையும் வச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த கடன் இவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க, இந்த கடனை நீ கட்டிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டி போன்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. இவர் என்ன பண்ணிடுறாரு, சரி கா பணத்தை வந்து இவர் அங்க கட்டிடுறாரு. கட்டுனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் இவர் வந்து பண்ணைக்கு வச்சுக்கிறாங்க. பண்ணைக்கு வச்சு மதுரையில இருக்கிற அங்கிட்டு இங்கிட்டு இருக்கிறவங்க பூராமே ஆடு ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு அப்படியே திருறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு வயலை வந்து மா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஊர் மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா எங்கிட்டு பார்த்தாலும் விவசாயமா இருக்கும். பூரா ஒண்ணுக்குள்ள ஒன்று ஜாலியாக பேசுவாங்க, கருத்தாக பேசுவாங்க. நம்ம ஊருக்காரன் வந்து இந்த பாசத்துக்காக கட்டுப்பட்டவங்க மதுரைக்காரங்க. பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ராமு ஒரு ரெண்டு பேர் ஆணும் பொண்ணு க கணவன் மனைவி, இவங்களுக்கு வந்து இடையில வந்து ஒரு குழந்தை பிறந்துருது. குழந்தை வந்து ஒரு மூணு மாச குழந்தையா இருக்கு. இந்த மூணு மாச குழந்தையோட வெயிலுக்குள்ள ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஊருக்காரன் வந்து என்னப்பா அந்த மாதிரி மூணு மாச குழந்தையோட இப்படி ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க என்னப்பான்னு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி நாங்க நம்ம ஊர்ல இவளுக்கு வந்து இவ்வளவு முப்பதாயிரம் வாங்கினா முப்பதாயிரத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு மேல வட்டி போட்டிருக்காங்க, எங்களால் கட்ட முடியல, இத்தனை வருஷம் வேலை பாரு அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, என்ன பண்றேன்னு தெரியல ஏது பண்றேன்னு தெரியலன்னு சொல்லி அவர் வந்து இருக்கிற குறையில பூராமே நம்ம மதுரைக்காரர் சொல்லிடுறாரு. மதுரைக்காரர் என்ன பண்ணிட்டான், உடனே உடனே என்ன பண்ணிட்டான், அந்த வருவாய்த்துறைன்னு ஒரு அதிகாரிகளுக்கு அந்த மெசேஜ் பூராமே டைப் பண்ணி அனுப்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி ரெண்டு பேரும் கொத்தடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன சொருக்கு இந்த வருவாய்த்துறை இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்கும்பொழுது இந்த லக்கம் இந்த மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க, அங்க போய் தங்கிடுவாங்கன்னு சொல்லி எல்லா தகவலையும் இவர் சொல்லிடுறாப்புல. சொன்ன சொருக்கு அதிகாரி பூராமே அவங்கள தேடி போயிறாங்க. தேடி போய் டீட்டெயில போய் கேட்கும் பொழுது இந்த மாதிரி அவங்க நிலைமையை சொல்லும் பொழுது உடனே வந்து நம்ம மதுரை சிலைமான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்களை ரெண்டு பேர்த்தையுமே விடுதலை பத்திரம் போட்டு விடுதலை கொடுத்துட்றாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் அந்த மூணு பேர்த்துக்கும் விடுதலை கொடுத்து இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவங்க மூணு பேர்த்தையும் யாரு கொடுமைப்படுத்தினா வச்சாங்க அப்படின்னு சொல்லி இப்ப வந்து நடந்துகிட்டு இருக்கு.
அதாவதுங்க, தப்புன்றது வந்து அவங்க அறியாம பண்றாங்க. பார்த்தீங்கன்னா துபாயில் ஒரு சம்பவம். துபாயில் வந்து ஒரு காரில் ஒரு ஆள் போயிட்டே இருக்காரு. அதே போல் ஒரு ஆள் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காப்புல. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ஆடு மேய்க்கும் போது அவர் மட்டும் அந்த துபாயில் அந்த இதில் இருக்காப்புல. பாலைவனம் சொல்லுவாங்க, பாலைவனம். அந்த பாலைவனத்தில் மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. மேய்ச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் காரில் வந்து, இந்தாங்க இங்கே வாங்க, ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுங்க, நான் உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணாலும் பணம் தரேன் அப்படின்னு கேட்குறாரு. வேணாம், எனக்கு பணம் வேணாம், நான் ஆட்டுக்குட்டியை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாப்புல. அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வேணாம், பணம் வேணாம், நான் ஆட்டுக்குட்டியை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இல்லையா, நீ வந்து ரொம்ப வருஷமா அங்கேயே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க, உங்களுக்கு நீங்க என்ன நாடுன்னு சொல்லுங்க, அந்த நாட்டுக்கு நாங்களே உங்களை வந்து அனுப்பி வச்சிடுறோம், எனக்கு இப்போ ஒரு ஆடு தேவை, எனக்கு ஒரு ஆடை கொடுங்க அப்படின்னு சொல்லி துபாய் நாட்டில் சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, வேணாம் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இந்த நாட்டுக்காரர் என்ன சொல்றாரு, ஏயா உங்க ஓனர் எங்க இருக்காங்க? உங்க ஓனருங்க கிடையாது, இந்த ஆடை வந்து வாங்குறத யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது, யாருக்கும் தெரியாது, நீ எதுக்கியா நீ இவ்வளோ பயப்படுற, ஆட்டக்கூடியா நான் காசை கொடுத்துறோம்யா, இல்லைன்னா உனக்கு விடுதலை கொடுத்து உங்களை என்ன நாட்டுக்கு வேணா அனுப்பி விடமியா, ஆடு வேணுமே எனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் சொல்றாரு, நான் வந்து எங்க ஓனரை ஏமாத்தி போடலாம், ஆனா மேல இருக்கிறவனை ஏமாத்தவே முடியாது, மேல இருக்கிறவனை பார்த்துக்கிட்டே இருக்கான், அவன் என்னைக்கும் எனக்கு தண்டனை கொடுத்துருவான், அதனால நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆட்டுக்காரர் சொல்லிடுறாரு. இந்த வீடியோ எடுத்து பிரதமருக்கு அனுப்பும் பொழுது பிரதமர் என்ன பண்ணிடுறாரு, என்னடா இப்படி ஒரு ஆளா நம்ம நாட்டில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு விருது கொடுத்து அதுக்கு உண்டான சன்மானத்தை கொடுத்து எந்த நாடுக்காரு அப்படின்னு சொல்லி அவர் அந்த நாட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அதுபோல நம்ம யாரையும் யாரும் கொத்தடிமையா மாற்ற முடியாது, யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டி வாசின்னு சொல்லி ஆயிரம் ரூபா ஒரு ப ஐம்பதாயிரம் வாங்கிரோம் வச்சுங்க, ஐம்பதாயிரம் ரூபா வாங்கினதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வட்டி கட்டிடுறோம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வட்டி கட்டுனாலும் திரும்ப நீ வந்து இப்போ பத்து லட்சம் கொடுக்கணும், நீ மறுபடியும் வட்டி கட்டு அப்படின்னு சொல்லி கொல்ல பேர் இருக்காங்க. எவ்வளவு தப்பு பண்ணாலும் மேலே இருக்கிறவன் ஒருத்தன் இருக்கான், கண்டிப்பாக பார்த்துக்கிட்டே இருப்பான், அதை யாருமே உணர்றதில்ல. ஆகையினால் அந்த மூணு பேருக்கு விடுதலை கிடைச்சது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. மேலே ஒரு மேலே ஒருத்தன் இருக்கான்றது இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.